ஹலோ மக்களே, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீக்கெண்ட் vlog தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யுகா பாப்பாவுக்கு வந்து ஊசி போடுறதுக்காக இந்த தடுப்பூசிலாம் போடுவோம் இல்லையா, பிறந்ததுலேருந்தே 3 மந்த்து, 6 மந்த்து, 1 இயருக்கு ஒன்று அந்த மாதிரி போடுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம யுகா குட்டிக்கு வந்து இன்றைக்கி வந்து இன்ஜெக்ஷன் ஒன்று போடணும். ஸோ அதை போட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே
போலாம்.
யுகா ஹாய் சொல்லு, பிஜு ஹாய் சொல்லு. யுகா யுகா மூஞ்சே தெரியல ஜானு. எஸ்
ஹாய் சொல்லு.
ஆமா,
வடை சாப்பிட்டு இருக்கோம். வடை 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 வடை. Okay friends. ஐயோ.
Okay, bye friends.
Bye bye. நானே
Hello guys, இப்போ நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு.
கீழே என்ன இருக்குன்னு தெரியல.
யுகாவுக்கு ஊசி போட போறோம். யாருக்கு ஊசிமா?
எனக்கு தான்.
ஹாஸ்பிட்டல் வந்து செம்ம கூட்டமா இருக்கு. போடுங்க பாப்பா, வெயிட் போடுங்க. நிப்பாட்டு. ஓகே, இப்போ நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
பவுனு பைய கோச்சுக்கிட்டானே, பவுனு பையன்.
இன்னும் நம்ம டோக்கன் வரத்துக்கு வந்து 25 டோக்கன் தாண்டினதுக்கு அப்புறம் தான் நம்ம டோக்கன் வரும். ஸோ
இது இப்ப யாருன்னே தெரியாதவங்கள்ட்ட போய் இப்படி வீடியோ எடுத்து
வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப நேரம் ஆயிட்டு, அதனால நம்ம வந்து ஒரு கடையை பார்த்து அப்படியே உட்காந்தாச்சு வரிசையா. யுகாமா இங்க பாருடா, யுகானி
உங்க பொண்ணுகிட்ட செருப்பே இல்ல, நான் செருப்பு போட்டு வந்திருக்கு பாருங்க. இங்க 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 பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இங்க இங்க கேமரா பார்த்து சொல்லணும்.
இங்க இல்ல.
ஹாய்.
இதுங்களை இங்க வச்சு மேய்க்கிறதே வந்து ரொம்ப பெரிய வேலையா இருக்கு. எங்கடி போற? எங்கம்மா போற? I love you சொல்லு.
எங்க போறீங்க?
இங்க பாரு, இங்க பாரு, வீடியோ பார்த்து லவ் you சொல்லு.
ஐயோ முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, இங்க உட்கார்ந்துருக்கதே வந்து பெரிய போராட்டமா இருக்கு. சீஸ் கிஸ்ன்னு.
இப்ப என்ன எல்லாம் சாப்பிடுறாங்கப்பா.
யுகாமா மினுக்கி மினுக்கி ஆடுங்கடா யுகானி.
என்னங்க டான்ஸ் போடுறாங்க?
மினுக்கி மினுக்கி
வேணாம்.
ஸ்டெப் போடு. ராமையா ஸ்டெப் போடு. ஐ,
மனசுலாயோ
ஊசி போட்டாங்களா யுகா?
ஊசி போட்டுருக்காங்களா?
காலை கட்டுங்க. ஊசி போட்டாங்களா? எங்க போட்டிருக்காங்க? எங்க போட்டிருக்காங்க? போட்டாங்களா? வலிச்சுதா ஊசி? என்ன சாப்பிடுற? என்ன சாப்பிடுற? சரி சரி சாப்பிடு. அதை பார்த்துக்கிட்டே இருப்பா வீட்டுக்கு போற வரைக்கும்.
ரொம்ப கஷ்டமா இருக்கா? ஊசி எப்படி போட்டாங்க டாக்டர்? வலிச்சுச்சா? யாரு போட்டா ஊசி?
இப்போ நம்ம ஊசி போட்டு கிளம்பியாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மதிய டைம் ஆயிட்டு. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து சாப்பிட்றதுக்காக போகிறோம். கதவை சாத்து, கதவை சாத்து, வண்டி வருது. நம்ம வந்து இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இஸ்தான்புல் கிச்சனுக்கு வந்திருக்கோம்.
கிச்சன்ல போய் நாங்க தான் இப்ப சமைக்க. உள்ள நிப்பாட்டி இருக்க முடியாதா?
பண்ணலாமே,
தண்ணி ஏசி போட்டது.
இங்கே உட்காந்துக்கலாமா? உட்காரு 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 உட்காரு. ஆ
இங்க போக கூடாது.
ஹாய் சொல்றா, ஹாய் சொல்றா.
ஐயோ ஐயோ ஐயோ.
இங்க பார்த்து சொல்லு, நம்ம என்ன சாப்பிட போறோம்? அங்க பார்த்து ஹாய் சொல்லு, லவ் you சொல்லு.
சி
Love you. Bye bye.
ஓடி, நீ ஓடு,
நொண்ணு ஓடி ஓடி நொண்ணு.
போ போ, கிளம்பிட்டே இரு.
யாராவது இருக்காங்களான்னு பாரு. சரி வந்துரு வந்துரு வந்துரு. சரி வந்துரு, ஒரு ஸ்டெப்பு போடு.
மனசுராயோ ஸ்டெப் போடுறா. அது
ஐயோ ஊசி வேற வலிக்குதா? சரி சரி விடு. ஊசியா? சரி சரி விடு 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 விடு.
ஏன் பாப்பா அங்கேயும் இங்கேயும் மாறுற? பாப்பா இங்க வா. இந்த பாரு சாதம் வந்துருக்கு.
நம்ம வந்து எப்படி இருக்கு ஜானு? சாப்பிட்டு முடிச்சிட்டு இப்போ வந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கோம். செவனப். யுகாமா நல்லாக்கா? சும்மா பாட்டிலே குடி. அவ்வளோதானா கப்பு? பாட்டிலே கூட போனா. ஆமாண்டா. ஸோ இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா யுகாக்கும் ஜானுக்கும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக நம்ம வந்து ஆனந்தம் போகிறோம்.
ஆனந்தத்துக்கு நியூ இயர் வருதுதான் அடுத்த வருஷம். அதனால ஆனந்தத்துக்கு போறோம்.
ஆமாம், அடுத்த வருஷம் நியூ இயர் வருது இல்லை, ஸோ அதனால வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம். ஏன்டா?
எஸ், நாங்க ஒரு யூடியூப் சேனல்னு ஒரு
ஓகே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா
ஆனந்தம்ல இருக்கோம். ஆனந்தம்.
இப்போ நம்ம வந்து ஆனந்தம்க்கு போயிட்டு இருக்கோம். பார்த்து வாங்க, கார் வருது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தம் சில்க்ஸ்ல இருக்கோம்.
நம்ம ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி வரப்போலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஜானுக்கு பார்க்கலாம், அடுத்ததா யுஹானிக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஜானுக்கு தானே பார்க்க போறோம். ஓகே. யுகாமா எது வேணும்?
இது யாரு? அக்கா.
கை கொடுக்குறியா? நல்லா இருக்கு.
இந்த வாட்டி நான் அம்மா சொல்லுறேன், இதுதான் நல்லா இருக்கு.
ஒயிட் நல்லா இருக்கா? வேணா ட்ரையல் பண்ணி பார்ப்போம்.
அம்மா பாப்பா
நல்லா இருக்கே.
இந்த பொம்மையோட போய் நில்லு.
நல்லா இருக்கு.
நந்து, இது ஜானுக்கு நல்லா இருக்கும் நந்து. இந்த தான், இந்த எல்லோ
எனக்கு வேணும்.
வச்சு காட்டுறா அதுக்கு.
இதான் என்னோட அவுட்ஃபிட்.
அவுட்ஃபிட் நல்லா இருக்கு. அவுட்ஃபிட்
சூப்பர்.
சூப்பரா இருக்கு உங்க அவுட்ஃபிட்.
ஜிப்பு நல்லா உருண்டை மாதிரி நல்லா இருக்கு பாப்பா.
ஜானு காட்டு.
நாட்டை கட்டு புஜு. ஏய், இரு இருப்புல அந்த நாட்டை கட்டு.
நல்லா இருக்கு.
இருடி.
யுகானிக்கு பெருசா இருக்கோ?
போடு, கரெக்டா இருக்கு.
ஹைட்டு கரெக்டா தான் இருக்கு நந்து.
போடு, கிட்ட போடு.
உள்ள இழுத்து விடு நல்லா.
இரு. நல்லா இருக்கா? மினுக்கி மினுக்கா.
யுகா, யுகா இங்க திரும்பி காட்டுங்க.
மனசலாயோ இங்க வந்துரு.
சுத்தி காட்டுங்க.
காடை பிடிச்சிட்டு சுத்துங்க.
பாரா.
அல.
அவுக்கணும் அவுக்கணும் அவுக்கணும்.
அது ஆய் வேற எடுத்து தரேன். வேற எடுத்து தரேன்.
இப்ப கழட்டி வச்சுட்டு நியூ இயர் அன்னைக்கு போட்டுக்கலாம்.
இது ஆய். இது நான் உட்கார விடு பாப்பா. அதான் உட்கார. இது ஆயிடா. வேற எடுத்து தரேன் உனக்கு நான். வேற எடுத்து.
இத வச்சு பாரு. இந்தா. அதையும் வச்சு காட்டு. காட்டு. விட்டா உடனே ஓடிடுவா. ப்ளூ கலரே நல்லா தான் இருக்கு. ப்ளூ நல்லா இருக்கு.
புடி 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 புடி.
காட்டுங்க.
நான் எடுத்தது.
இது எங்க இருக்குன்னு பாரு. எஸ்கலேட்டர்ல வேணாம். இப்ப நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ஆமா.
Shopping done. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்க்கிங் வந்தாச்சு.
எங்கடி ஓடுற? ஸோ நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து இப்போ வந்து லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக நம்ம வந்து முராரி ஸ்வீட்ஸுக்கு வந்திருக்கோம். ஏங்க பார்த்து கிராஸ் பண்ணுங்க. இருங்க, நந்தினி வந்துட்டோம். அம்மா இங்க இடம் இருக்கு, இங்க வா. ஜானு, நீங்க என்ன சொல்ல போறீங்க?
நீ வச்சுக்கோங்க. ஓரமா ஒதுக்கி.
நம்ம வந்து பாவ் பாஜி சாப்பிட போறோம்.
ஐயோ, நீ குடுக்கலன்னா போதும். நானே.
நந்தினி வந்து brownie with ice cream. Viju என்ன கீழே வச்சு தின்னுட்டு இருக்கியா நைசா? Black currant ice cream. Viji வந்து ஸ்ட்ராபெரி. ஜானும் நானும் வந்து பாவ் பஜ்ஜி வாங்கியிருக்கோம். யுஹானி வந்து சும்மா வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கா.
உன் பொண்டாட்டி தின்னுட்டு தின்னுட்டு நல்லா தூங்குறதுக்கு வேலை இருக்கு போல. உன் பொண்டாட்டி ஒழுங்கா இருக்க சொல்லிடு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் பால் வாங்கியிருக்கோம்.
ஆமா, நானும் ஜானு வந்து பாதாம் பால் 1/2 போட்டிருக்கோம். பாவு பஜ்ஜிலாம் சாப்பிட்டு முடிச்சிட்டா. யுஹானி தான் வந்து பாவமா நின்னுட்டு இருக்கா, ஒண்ணுமே சாப்பிடாம. ஃபைனலா வந்து பானிபூரியோட நம்ம வந்து முடிச்சாச்சு.
எனக்கு ஒரு பானிபூரி ஆர்டர் பண்ணு. இல்ல, எனக்கு தனி பானிபூரி வேணும்.
அதெல்லாம் சாப்பிடுவா. ஜானு, இங்க பிளேட் இருக்கு ஜானு, தட்டி விட்றாத.
நான் கூட
ஹலோ மக்களே, போட்டு ஓட நல்லா. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. மணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9 மணி இருக்கும். நம்மளோட வேலைகள் எல்லாத்தையும் வந்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
டாடா, பாய்.
பாய்.
<laughs>